இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இடைக்காலத்து வீடும் இந்த இடைக்கால வீடு அமைக்கப்பட்டிருக்கிற 3 பரப்பு காணியும் விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை இந்த ஒரு வீடியோவில் நாங்கள் முழுமையாக பார்ப்போம். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இந்த வீடு எந்த இடத்துல இருக்குது, இந்த வீட்டில் என்னென்ன வசதிகள் எல்லாம் இருக்குது, இந்த வீடு பற்றிய முழுமையான தகவல், இந்த வீட்டுக்கு என்ன விலை சொல்கிறாங்க, இந்த வீட்டை யாரை தொடர்பு கொண்டால் வேண்டலாம், இந்த வீடு பற்றிய முழுமையான தெளிவான விளக்கத்தை இந்த ஒரு வீடியோவில் நாங்கள் பார்ப்போம். இதுவரைக்கும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த உங்கள் நண்பன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்து கொண்டிருக்கிறீங்களா அப்படின்னு சொன்னால் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை இந்த யூடியூப் சேனலுக்கு தாங்கோ. இப்போ வாங்கோ, யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் விற்பனைக்கு இருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை நாங்கள் பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, யாழ்ப்பாணம் மாவட்டம் சங்கானை பகுதியில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இடைக்காலத்து வீடு இருக்குது. இந்த வீடு புதிய வீடு இல்லை, கட்டப்பட்டு ஒரு 30 வருடத்துக்கான இடைக்கால வீடாகத்தான் இருக்குது. சங்கானை பகுதியில் எந்த இடம் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், சங்கானை சந்தையில் இருந்து 600 மீட்டர் தூரத்தில், அதாவது இந்த வீட்டுக்கும் சங்கானை பிரதான சந்தைக்கும் இடைப்பட்ட தூரம் 600 மீட்டர் தூரத்தில் இந்த வீடு அமைக்கப்பட்டிருக்குது. இந்த வீடு பற்றிய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டுக்குரிய வாசலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வடக்கு வாசல் வீடாகத்தான் இருக்குது இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு. அடுத்ததாக இந்த வீடு பற்றிய பொதுவான தகவல்களை நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டுக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டினுடைய 3 பரப்பு காணிக்க இந்த வீட்டுக்குரிய குழாய் கிணறு அடிக்கப்பட்டிருக்குது. இந்த குழாய் கிணறு அமைக்கப்பட்டிருக்கிற தண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், குடிக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதியாகத்தான் இருக்குது அப்படின்னு சொல்லி கிடக்குது. இந்த வீடு பற்றிய அடுத்த பொதுவான தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டினுடைய 4 புறங்களையும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டினுடைய முன்பக்கம் மதில் கட்டப்பட்டு கேட் போடப்பட்டிருக்குது. இந்த வீட்டினுடைய ஏனைய 3 புறங்களும் தகரம் அடைக்கப்பட்டிருக்குது, வேலி போடப்பட்டு தகரம் அடைக்கப்பட்டிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டில் இருக்கிற அறைகளை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், எத்தனை அறைகள்னு பார்த்தோம்னு சொன்னால், மொத்தம் 3 அறைகள் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீட்டில் இருக்குது. 3 அறைகளோடு இணைந்து 2 ஹோல், அதே மாதிரி கிச்சன், அட்டாச் பாத்ரூம் வசதி இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீட்டுக்கு இருக்குது. இந்த வீட்டுக்கு உள்ளுக்கு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட பொதுவான தகவல்களை நான் தந்துட்டேன். அடுத்ததாக இந்த வீடு சம்பந்தப்பட்ட தகவல், இந்த வீட்டுக்கு முன்னுக்கு இருக்கிற பார்க்கிங் வசதியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், சிறிய ரக வாகனங்களை நீங்கள் பார்க் பண்ணிக்கொள்ள முடியும். ஒரு சிறிய காராக இருக்கலாம் அல்லது KDH வாகனமாக இருக்கலாம். இந்த வீட்டினுடைய முன்பகுதியில் நீங்கள் பார்க் பண்ணிக்கொள்ளக்கூடிய அந்த பார்க்கிங் வசதி இந்த வீட்டுக்கு இருக்குது. அதே போல் இந்த வீட்டுக்கு முன்னுக்கு இருக்கிற வீதியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீட்டுக்கு முன்னுக்கு 12 அடி தார் வீதி தான் அமைக்கப்பட்டிருக்குது.
மிகப்பெரிய கனரக வாகனங்கள் டிப்பர் கூட வந்து போகக்கூடிய அளவான வீதியாகத்தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கைக்கு உங்களுக்கு தெரிந்திருக்கும். இந்த வீடு தவிர்ந்த ஏனைய பகுதிகளில் தென்னை மரம், அதே மாதிரி மாதுளை மரம் அப்படி என்று சொல்லி ஏனைய நிறைய பயன் தரும் மரங்கள் இந்த காணிகை இந்த வீடு தவிர்ந்த ஏனைய பகுதியில் நடப்பட்டிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட பெரும்பான்மையான முழுமையான தகவலை பார்த்துட்டோம். யாழ்ப்பாணம் மாவட்டம் சங்கானை பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த வீடு பற்றிய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டுக்குரிய பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையை பார்த்துட்டு இந்த வீட்டை நீங்கள் வாங்குறது அப்படின்னு சொன்னால் யாரை தொடர்பு கொள்ள வேணும், அவர்களுடைய டெலிஃபோன் நம்பரை நான் உங்களுக்கு தாரேன். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற யாழ்ப்பாணம் மாவட்டம் சங்கானை பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டுக்கு அவர்கள் சொல்கிற பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை இந்த மூன்று பரப்பு காணிக்கும் இந்த இடைக்கால வீட்டுக்கும் சேர்த்து 1,75,00,000 சொல்கிறாங்க. விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நேரில் போய் பார்த்துட்டு விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது கதைத்து கொள்ள முடியும். அடுத்ததாக இந்த வீட்டை நீங்கள் வாங்குறேன்டா யாரை தொடர்பு கொள்ள வேணும் அந்த விவரத்தையும் அடுத்ததாக பார்த்து விடுவோம். இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கீங்க. இந்த வீட்டை வாங்க அப்படின்னு சொல்லி விழுந்து கொண்டிருக்கிற இந்த இரண்டு நம்பரோட தொடர்பு கொண்டீங்கன்னா இந்த வீடு சம்பந்தப்பட்ட நேரடியான முழுமையான விளக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும், பார்த்து வாங்கிக்கொள்ள முடியும். இந்த வீடு சம்பந்தப்பட்ட விவரங்களை பெற்றுக்கொள்கிறதுக்கும் பார்த்து வாங்கிக்கொள்கிறதுக்கும் இந்த இலக்கங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள முடியும். இதே போல் உங்களுடைய காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்பனை செய்யணுமெண்டா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுடைய வீடுகள் காணிகளை நீங்கள் விற்க போகிறீங்க அல்ல வாடகை கொடுக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தினூடாக விளம்பரப்படுத்தி விற்பனைக்கு செய்து கொள்ள முடியும். அப்படி இல்லைன்னா வாடகை கொடுத்து கொள்ள முடியும். யாராவது விளம்பரப்படுத்தல் தேவைக்காக இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த விளம்பர இலக்கத்துக்கு வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவும் நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும். இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்தது. இந்த யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு வீட்டை காணியை போய் பார்க்குறீங்க, அதை வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் அதனுடைய ஆவணங்கள் மிக முக்கியமாக உறுதியாக இருக்கலாம், தோம்பாக இருக்கலாம். சகல ஆவணங்களையும் நீங்களோ அல்ல துறை சார்ந்த சட்டத்திறனை ஊடாகவோ செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அந்த நீங்கள் வாங்க போகிற வீடுகள் காணிகளுக்குரிய பண கொடுக்கல் வாங்கலை செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் வாங்கிக்க பண கொடுக்கல் வாங்கல் செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதை வங்கிகளுக்கு ஊடாக செய்யுங்க. அதுதான் பாதுகாப்பானதாக இருக்கும். இது எல்லா வீடியோலையும் அறிவுறுத்தலுக்காக சொல்கிறது. இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்கு. இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை தந்துட்டேன். இந்த வீடியோ பதிவை நான் இத்தோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் இதுபோல ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த சேனலை பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் மறக்காமல் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நன்றி, வணக்கம்.